ஐ ஆம் டவுன் ஐ ஆம் டவுன் ஒரு ஆங்கில தலைப்பு ஆனாலும் அது தமிழ் கதை தான் இந்த கதைக்குள்ளே போகும்போது இது ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு கோலேச்சிய ஒரு நடிகர் ஒருத்தர் அவருடைய சுயசரிதையை எழுதுகிறாரு அதில் ஒரு பாகம் தான் இது இந்த கோலேஜ் நடிகர் யாருன்னா இது ஒரு முற்றிலும் ஒரு கற்பனை கதாபாத்திரம் இது யாரையும் குறிக்கல சரிங்களா இப்போ ஒரு கதை கற்பனை கதை அப்போ அவர் சொல்கிறாரு ஐ வாஸ் ஆஸ்ட் டு பிளே ஏ டவுன் சிண்ட்ரோம் பாய் இன் த நெக்ஸ்ட் ஃபும் ஸோ ஐ ஹேவ் டு இமிடியேட் சம் ஆஃப் தோஸ் டவுன் சின்ட்ரோம் பாய்ஸ் அதனால் அவங்களோட அந்த உடல் மொழி காற்றின் மொழி அசை மொழி நடை இவெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஒரு டவுன் சென்ற ஸ்கூல் முன்னாடி என்னோடய காரில் உள்ளேயே உட்காந்து இருந்தேன் அப்படின்றது ஏன்னா வெளியே போனால் பப்ளிக் இன்ட்ராக்ஷன் இதெல்லாம் இருக்கும் பப்ளிக்கிட்ட எதுக்கு அதனால உள்ளே காருக்குள்ளேயே இருந்தேன் அப்படின்றது சரி இப்போது மணி அடிச்சிருச்சு அந்த ஸ்கூல் மணி அடிச்ச உடனே எல்லா பாய்ஸும் கேர்ள்ஸும் உள்ளே போயிட்டாங்க ஸோ இவர் நினச்சாரு சரி நம்ம இன்றைக்கி வந்து வேலை முடிஞ்சிடுச்சு லேட்டஸ்டு மூவ் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அபவுட் டு திக் ஆஃப் ஆனால் ஒரு சிறுமி ஒரு டவுன் சிண்டம் சிறுமி வந்து அவசரசமாக ஓடி வருது ஸ்கூலுக்கு லேட் ஆச்சுங்க அதை இவர் பார்க்கும்போது கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கிறாரு என்ன அந்த அவசரத்தில் என்ன பண்ண பண்ணும்போது அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவனிக்கிறாரு அப்படி போது அந்த பொண்ணு அவசரமாக அந்த பொண்ணு வந்து கீழே விழுந்துருது ஸோ இவர் என்ன பண்ணுறது டக்குன்னு ரெண்டு பக்கம் பார்த்துட்டு யார் இல்லை அப்படின்னு சொன்ன உறுதிப்படுத்திக்கிட்டு இவர் கார க கதவை திறந்து போய் ஹெல்ப் பண்ண போகிறார் பட் அந்த பொண்ணு எழுந்திருச்சு எழுந்திரிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே தன்னை ஆயத்தமாக கொண்டு அந்த ஸ்கூலுக்குள்ளே செல்ல தயாராக இருக்கு இவர் போய் அவுட் ஆஃப் ஒரு க்யூரியாசிட்டி ஒரு ஒரு கிளமன்சி ஒரு ஒரு கரு கருணையின் அடிப்படையில் ஹீ டேக்ஸ் அவுட் பார்க் சாக்லேட் எ பிக் பாக்ஸ் சாக்லேட் ஆஸ் வெல் அஸ் ஏ ஃபைவ் ஹண்ட்ரட் ட்ரீ நோட் கிவ்ஸ் இட் வர்றேன் பாப்பா அதை வச்சுக்கோ என்னோடய அன்பளிப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு அந்த பாப்பா பார்த்துட்டு அங்குள் மை மேம் ஹே ஹேஷ் மி நாட் டு டூ டாக்டூ ஸ்டேண்ட் தேங்க்யூ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிருக்கோம் இது இவர் கொடுத்த பொருட்களில் வாங்க போயிருக்கோம் இவருக்கு ஒரே ஆச்சரியம் என்னடா நம்ம ஒரு காலேஜ் நடிகர் நம்மளை அந்த பொண்ணுக்கு தெரியல சரி அது திரைப்படம் பார்க்காம இருக்கும் ரெண்டாவது இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி நோட்டு அது பொண்ணு வாங்கலை மேபி ஹர் இஸ் சம்னார் பொண்ணு ட்ரை சமீபி சரி ஓகே ஆனால் நான் கொடுத்த அந்த ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டு இந்த பெரிய பார் சாக்லேட் அதையும் வாங்கலை அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு அந்த பொண்ணு மேலே ஒரு கண்ணியமான மரியாதை வருது பட் அன்ஃபார்ச்சுனேட்லேயே அது உள்ள போயிடுச்சு அது பேர் கேட்கல என்னன்னு கேட்கல சரி இவர் நம்ம கொடுத்து வச்சது ஆகுதான்னு சொல்லிட்டு ஆஃப் த கார் அண்டு வந்துடுறாரு இவர் வந்து அந்த படத்தை எல்லாம் சிறப்பாக நடிக்கிறாரு நிறைய ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிரிட்டிக்ஸ் அக்லாம் இதெல்லாம் வாங்குறாரு விருதுகள்லாம் வாங்குறாரு சரி அடுத்த ஒரு நாள் இவரோட கேபினில் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு இமெயில் வருது இமெயில் கிடையாது ஒரு மெயில் நாட் இமெயில் மெயில் மெயிலெலாம் ஒரு லெட்டர் அந்த லெட்டருக்குள்ளே ஒரு டவுன் சின்ட்ரம் கேர்ள் வந்து எழுதியிருக்கு மேபி அரௌண்ட் டென் டு டுவெல் யார்ஸ் இவருக்கு ரொம்ப ஆச்சரியம் ஒரு அந்த இருக்கும் அப்படின்னு சொல்லி இவர் ஆச்சரியத்தை பிடிச்சி படிக்கிறார் ஆனால் அந்த பொண்ணோட பேர் தெரியாது ஸோ இவர் அப்படியே பார்க்கறாரு பார்க்குறாரு பாத்தாமே অবসরசமா புரிச்சு படுத்துமோ அன்குல் யாக்கட வழிவா மின் மின் டவுன் பை எ جین டிஃபெக்ட் பட் நிபுள்ள பவுட் جینட் காட் அண்ட் என்ஜாய் आवर கிளாஸ் बिकॉज திஸ் 월 இஸ் आवर ப்ளேக் ஆப் ஆபன் சொல்லுங்க அதாவது இந்த جین டிஃபெக்ட் வந்து நான் பொறுபடுத்தல ஜிஇஎன்இ டி டிஃப்ட் ஒருத்தலை பட் வி இல் ஃபுல் ஆப் அவர் ஜீன்ஸ் ஜேஇஏஎன்எஸ் ஜீன்ஸ் அண்டு கோவுட் அண்டு ஹ்ளே என்ஜாய் திஸ் இஸ் அவர் பிளே க்ரௌண்ட் திஸ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறது சொல்லியிருக்கு இதை படித்த உடனே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் ஏன்னா ஒரு ட்ரைசாமிக் கோல் வந்து இந்த அதை புரிஞ்சுக்கிட்டு தன்னோடய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு தன்னோட அந்த அந்த உடல் ஏழையாமையை புரிஞ்சுக்கிட்டு டவுன்ஸ் டவுன் சொல்லுது வீரலாம் டவுன் சொல்லுது அட் தி சேம் டைம் அந்த ப்ரொனவுன்சியேஷன் மட்டும் ஓரளவு சரியாக வச்சுட்டு ஜீன்ஸ் ஜீன் இதை கொஞ்சம் ஓரளவு சரியாக பிடிச்சிக்கிட்டு அது எங்கெங்கே மாற்றி எழுதணுமோ அது எங்கெங்கே கோர்வையாக போகணுமோ அந்த ஒரு நாலு லைனுக்குள்ளே போட்டு ஒரு கவிதை மாதிரி எழுது இவர் ஹி வாஸ் குவைட் சர்ப்ரைஸ்ட் பை தட் கேர்ள்ஸு அபிலிட்டி இருந்தாலும் தனக்குள்ளே ஒரு மனச்சோர்வு ஒரு மன மீனி டிப்ரெஷன் வச்சுக்கோங்களேன் மெலன் கோழி அப்படிங்கிற மாதிரி வந்துடுது இருக்குது என்னென்னா இவர் சொல்கிற நான் ஒரு பெரிய தலை சிறந்த நடிகர் ஆனால் என்னால் நினச்ச நேரத்துக்கு வெளியே போய் இந்த சொசைட்டியோட நிகழ உள்ள ஒரு சின்ன கடைக்கு கூட போக முடியல ஏன்னா டியூ டு திஸ் பப்ளிக் இன்ட்ராக்ஷன் அது நிறைய இருக்குது ஆனால் அந்த பொண்ணை நினச்ச நேரத்துக்கு வெளியே போகுது அது விளாட்ணுங்குறது விளாடு வாங்குது அது என்னால் ஏற்றுக்கொள்ள சங்கடமாக இருந்தாலும் திஸ் இஸ் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை அந்த அந்த பொண்ணோட பார்த்து பொண்ணோட அந்த ஆளுமையை பார்த்து தன்னோட ஆளுமையை ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு ஒரு ஒரு ஐக்கியோ கம்மியான சப்தமல் பொண்ணு வந்து இட் ஏஸ் சப்பிராஸ்ட் ஹிஸ் அபிலிட்டி அப்படின்னு சொல்லும்போது அவர் ரொம்ப கூலி கொடுக்க போகிறாரு அது ஏகத்தோட ஏகப்பட்ட ஏக்கத்தோட கதையை முடிச்சிடுறாரு இப்போ நீங்கள் அந்த டைட்டில் போய் பாருங்கள் ஐ அம் டவுன் அது சொன்னதுக்கு அர்த்தம் நல்லா புரியும் பைதவை இந்த கதை சொல்லல் விதத்தில் நான் யாரையாவது இமிடேட் பண்ணி ஆக்ஷன் பண்ணியிருந்தேன்னா ஐ ஆம் சாரி